தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கும்பம் அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுங்களா? மனசுல இருக்கிறத அப்படியே பட்டு படார்னு பேசிடுவாங்க. இதனால மற்றவங்களுக்கு இவங்களை ஏமாத்துறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஆனா கும்பம் நினைக்கிறது என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ ஏமாத்திட்ட, நீ நல்லா இருக்க, உனக்கு ஒண்ணு புரியாது, நீ ஏமாத்துறது எனக்கு நல்லாவே தெரியுது, இருந்தாலும் பொழைச்சு போ, இன்னைக்கு என்னை ஏமாத்திட்ட, ஆனா நீ பல நாள் பல பேர்ட்ட பல வகையில ஏமாறுவ, நான் பார்க்கல நினைச்சிட்டு இருக்கியா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், கடவுளும் நான் பார்த்துட்டு தான் இருக்கார். இப்படி தனக்கு துரோகம் செய்தவர்களை கூட மன்னித்து விடக்கூடிய ஒரு உன்னதமான குணம் படைத்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. அதே போல இந்த கலியுகத்துல எல்லாருக்கும் என்னங்க வேலை? தன்னுடைய வேலையை பார்க்கறத விட மற்றவங்க என்ன பண்றாங்க, மற்றவங்க என்ன பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது, மற்றவங்களை கெடுக்கிறது, இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியா வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னங்கிறத ஆணிவேர் வரைக்கும் அலசி ஆராய்ந்து அகற்றுவதில் வல்லவர்கள். மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுல வந்து விரும்பக்கூடியவங்க, பெருமையா நினைக்கக்கூடியவங்க. இந்த நிறைய சமூக சேவை பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் மேக்சிமம் கும்பராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. சொல்ல போனா நிறைய பேருக்கு உதவி செய்யறதுல முதன்மைசாலிங்கனாக்கா இந்த கும்பராசிக்காரங்க தான். அப்படி என்னமா அப்படின்னா, கும்பராசி ஒரு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்கிறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு பிளான் பண்றது, வரக்கூடிய எல்லாருக்குமே வசதி வாய்ப்புல செஞ்சு கொடுக்கறது, எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது, அதை அழகா முடிக்கிற வரைக்கும் நின்று வேலை பார்க்கறது இவங்களாதான் இருப்பாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதே போல எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே எந்த குறையும் வச்சிடாத கடவுளேன்னு சொல்லிட்டு பொதுப்படியா தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைக்கிறதுமே இவங்களாதான் இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஆர்வம் இருக்கும், கடவுளை நம்புவாங்க. ஆனா கடவுளே வந்து அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடு அப்படியெல்லாம் வேண்ட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல இவங்க ஒரு கருத்தை வச்சுட்டாங்க, அந்த கருத்துல உண்மை இருக்கும், சரிங்களா? சோ ஊரே ஒன்று கூட நின்னா கூட நீ செய்யறது தப்புப்பா அப்படின்னு ஒரு தனி கருத்தை வச்சாலும் இவங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னடா இது ஊரே கிளம்பி வந்துட்டாங்க, நம்மளும் நம்முடைய கருத்தை வந்து மாற்றிப்போம், அவங்க எல்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே போயிடுவோம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அந்த கடவுளே இறங்கி வந்து முன்னாடி நின்றுட்டு இல்லை இது வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னால் கூட கடவுளே உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கு புரிய வைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இவங்கிட்ட ஆயிரம் ரகசியங்கள் ஒளிந்திருக்குங்க. sukkira peyarchi சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வரை கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் இருபத்தி அஞ்சு நாட்கள் இவர் கடக ராசியிலிருந்து பலன் கொடுப்பார். பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது பன்னெண்டு ராசிகளையுமே குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் கும்பராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை தான் பார்க்க போறோங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்றார். இந்த சுக்கிரன் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்துல பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிர பகவான். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்கள்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் எங்க இருந்தாலும் உங்களுக்கு பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த போவதில்லை. சரி, இப்ப ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரே, கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்கின்ற இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரே, ஆறுல போய் சுக்கிரன் யோகாதிபதி மறைந்து விட்டாரே அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். நிச்சயமா இல்லைங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மறைவது இல்லை. அப்ப என்ன நமக்கு தருவார்? கடனை தருவார். அதாவது ஒரு வீடு, வண்டி, வாகனங்களை வாங்குவதற்கு கடனை ஏற்படுத்தி தருவார். அப்ப வீடு நான்குக்குரியவனாக இருக்கிறதுனால, ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வங்கியில நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா வீடு வாங்குவதற்கு கடன் தருங்க. அப்ப கடனை ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஏற்படுத்துவார். அது நல்ல சுப விஷயங்களுக்காக ஏற்படுத்துவார். அப்ப வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இடத்த வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை தந்து அதை செயல்படுத்துவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள், அதற்குரிய முயற்சிகள்ல இறங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகத்தை வலுப்படுத்துவதற்கு உண்டான அத்தனை அம்சங்களையும் இப்ப ஏற்படுத்தும். அப்ப வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டுறலாமா, சோ அதன் மூலமா வருமானம் வருமா, சோ இந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ், அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்கி விவசாயத்துல இறங்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில என்ட்ரி ஆவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமாக நினைத்தது நடக்கக்கூடிய, தொட்டது துளுங்கக்கூடிய, விரிவுபடுத்தக்கூடிய, மருத்துவம் சார்ந்த விஷயத்துல அதுக்கடுத்து பரிமாணத்துக்கு செல்லக்கூடிய, அதுல சில நுட்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஒரு செக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமா கொடுத்தே தீரும். அதாவது சுக்கிரன் போய் ஆறுல உட்கார்ந்துருக்கிறார், அது சந்திரனுடைய வீட்டுல இருக்காருங்க. அப்ப நிறைய பேருக்கு ஒரு ப்ரெஷர் காமிக்கும் அல்லது சுகர் காமிக்கும், இல்ல உடல் ஏதாவது ஒரு புதனோடு சேர்ந்திருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க. ஆனா என்ன, நிறைய பேர்த்துக்கு இந்த கும்பராசிக்காரர்களை ஒரு ஹெல்த் செக் பண்ணணுமே, ரொம்ப நாளா அந்த எண்ணங்கள் உங்க மனசுல ஓடிக்கொண்டிருந்திருக்கும். அதை இப்போ இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவதற்கு உண்டான சாத்திய கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். இந்த ஆறாம் இடம் என்பது நோயை சார்ந்த இடம். ஹெல்த் பார்த்துட்டீங்கன்னா எதிரிகள் சார்ந்த விஷயமும் இந்த ஆறாம் இடம் தான். அப்ப நிச்சயமா உங்க பாக்கியத்துக்காக சில எதிரிகள் உங்களுக்கு தென்படுவார்கள். அதாவது உங்க கூடவே இருந்திருப்பாங்க, ஆனா யார் நமக்கு கெடுதல் செய்யறாங்கன்னு தெரியாம இருந்திருக்கும். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெளிவுபடுத்தும், இவர் தான் நமக்கு எதிரி, இவர் தான் நம்ம கூட இருந்தே சின்ன சின்ன தொந்தரவுகள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த கும்பத்துக்கு நிச்சயமா அமையும். அதுல இந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமா பாத்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சலை, கடுமையான மனநிலை, மனம் சார்ந்த விஷயத்துல பெரிய அழுத்தத்தை ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தது. என்ன நடக்குதுன்னே தெரியாம சில பேருக்கு ஏற்படுத்தி இருக்கும், கடனை உருவாக்கி இருக்கும், அல்லது குடும்ப உறவுகளை சில பிரச்சனைகளை கூட கொடுத்திருக்கும். ஸோ இப்போ அந்த எதிரிகள் யார் என்று இனம் கண்டுகொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது நிச்சயமா அமையும். ஒரு சிலர் வழக்கு கூட இருந்திருக்கும். அந்த வழக்கு தீர்க்க முடியாத வழக்காக இழுத்து கொண்டே இருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை அல்லது ஏதாவது இட பிரச்சனை, நில பிரச்சனை, இல்லை உங்களுடைய சொத்து பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பங்கு பிரிக்கக்கூடிய தன்மை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த இப்ப முடிச்சிடலாம், இந்த பிரச்சனையே வேண்டாம், ஒரு சொல்யூஷன் அரைவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்குண்டான முயற்சியில் இறங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். வேலை இல்லாத கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமா அந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் வேலை கிடைச்சிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்ப நிச்சயமா பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பாக்கியாதிபதி தனக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருந்து அப்போ வேலை கிடைச்சிருங்க. வேலை தொழில் அமையும். வேலை தொழில் அமையாத இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அல்லது வேலை அழுத்தம், பிரஷர், டென்ஷனோடு இருக்கிறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தன்மைங்கிறது இந்த கும்பத்துக்கு நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லுவேன். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றாருங்க. புனர்பூசம் என்பது குருவின் நட்சத்திரம். குருங்கிறது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன். இப்ப அஞ்சுல இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமா குழந்தையின் மூலமாக நல்லவைகள், தனம் சார்ந்த விஷயத்துல சிறப்பு, குடும்பம் சார்ந்த விஷயத்துல நல்ல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள். ஸோ இது எல்லாமே இது குறிப்பா குழந்தையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா உருவாக்கி அதுல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார். இந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன், அதாவது பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ தன்னை பற்றிய சிந்தனைகள், அதாவது தாம் மேல வருவதற்கு தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. அப்போ தொழில் வேலை சனி என்கிறது பொதுவாக தொழில் காரகன். தொழில், வேலை, வியாபாரம், அந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் அனுகூலம் கொடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்கள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் அதே சனிதான். அப்போ வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைக்கும். ஏன்னா சுக்கிரனும் சனியும் நண்பர்கள், சரிங்களா? அப்ப நிச்சயமா இந்த காலகட்டம் தன வரவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சோ இது எந்த நாட்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த சனி பகவான் நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்துல அந்த சுக்கிர பகவான் பயணம் பண்றார். இந்த ஆயில்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதன். அந்த புதன்கிறது ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட அதிபதி. அதனால அது சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய வியாபார நுணுக்கங்களை கற்று புதுசா எதையாவது கத்துக்கணும், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு துறை, இந்த மாதிரி ஏதாவது மறைந்துள்ள சில விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடுவதற்கு அதுக்குண்டான படிப்புகள், அதற்கான லேர்னிங் பாயிண்ட் இதெல்லாம் இருக்கும். மறைந்துள்ள சில விஷயங்களை நீங்க தேடி கண்டுபிடிக்கக்கூடிய உத்வேகம் அல்லது மறைப்பொருளின் மூலமாக ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், புதுசா கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாட்டத்தை செலுத்துவது, ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலை கொடுப்பது, புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள். ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா புதனோடு சுக்கிரன் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அப்போ இந்த தகவல் தொடர்பு துறை ஐடி செக்டார்ல இருக்கவங்க, அதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்க வெளிநாடு கம்பெனியில தேடினீங்கன்னா இமீடியட்டா வேலை கிடைச்சிடும். அல்லது வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒரு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் அல்லது அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் இந்த sukkira peyarchi யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக அமையும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது வீடு வண்டி வாகனம் வாங்குவதில் எந்த தடையும் இல்லைங்க. அது கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை, ஏன்னா சுக்கிரன் குருவின் நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அப்போ நிச்சயமா பாக்கியத்தை, குழந்தை பாக்கியம் ஐந்து, அதாவது குருனா குழந்தை, சுக்கிரன்னா பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இது ஒரு உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கும். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய பரிகாரம் செஞ்சோம், திடீர்னு சக்சஸ் ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல செய்திகள். திருமண வாய்ப்புகள், ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமா திருமணம் நடந்து கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, ஸோ இப்படியெல்லாம் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேருவதற்கான நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்று, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருதுங்க. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் வீடு, வண்டி, வாகனம், பாக்கியம், இதெல்லாம் யாராவது குறை இருக்குது என்று இருக்கக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்கள் நிச்சயமா அன்றைய தினம், அதாவது சுக்கிரன் ஜெயந்தி பிறந்த நாள் அன்று நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய்விளக்கு தீபம் ஏற்றி மனதார நீங்க வழிபட்டீங்கன்னா நினைச்சது நிச்சயமா நடக்கும். அல்லது குரு, அதாவது சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாங்க. அதாவது கும்பகோணத்துல அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு. இல்லைன்னா ஸ்ரீரங்கம் போகலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சுக்கிரனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யறது நிச்சயமா உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வீடு, வண்டி, வாகன யோகம் உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். தாயின் நலம், தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் ரீதியில், சொத்துக்கள் ரீதியில் தாயினால அனுகூலம் உண்டாகும் காலகட்டமா இருக்கும். வீடு வாங்கணுங்கிற எண்ணம் உண்டாகும். வீடு வாங்குவது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டை புனரமைக்கிறது போன்றவை ஏற்படும். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று நினைத்த வாகனங்களை வாங்கி மகிழ்வீங்க. வாகன தயாரிப்பு, உதிரிபாக தயாரிக்கும் தொழில், டிராவல்ஸ், வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யும் கும்பராசினருக்கு நட்பலன்கள் கிடைக்கும் காலகட்டமா இருக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதுல வெற்றி பெருகும் யோகம் உண்டாகும். விவசாயத்துல மாற்றம் கொண்டு வரும் காலகட்டமா இருக்குங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளா மனம் சார்ந்த விஷயத்துல குழப்பம், தெளிவில்லாத தனிமை, முடிவெடுக்க முடியாத நிலை இருந்திருக்கும். இனி அந்த நிலை எல்லாமே மாறுங்க. பாக்கியாதிபதி வலுப்பெறுவதாலும் குரு பார்வை இருப்பதாலும் மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும். எதை நினைச்சு உழைத்து கொண்டிருந்தீங்களோ அந்த விஷயம் நடக்கும் நேரமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல ஏற்றம் பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிய உறவு உங்க குடும்பத்துல வந்து சேரும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகள் விருப்பப்பட்ட படிப்புகளை படிக்க வைப்பீங்க. நீங்கள் விரும்பிய துறைகளை படிப்புகளை படிக்கும் நல்ல காலகட்டமா இருக்கும். கூட்டு தொழில அற்புதமான லாபத்தை காண்பீங்க. அரசு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம் உண்டாகும். காதல் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தந்தையின் ஆதரவு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான கடன் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உணவு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்லதுங்க. முயற்சிகள் நன்றாக இருக்கும். சகோதரர்களுடன் இருந்து வந்த கசப்புணர்வுகள் மாறும் காலகட்டமா இருக்கும். தொழில புதிய டெக்னிக்கல் ஐடி இந்த மாதிரிலாம் ஐடியாவிலாம் புது புகுத்தி வந்து நீங்கள் வெற்றி காண்பீங்க. உங்கள் ஐடியா வந்து மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. நீங்கள் ஒரு எந்த ஒரு ஜாப்ல இருந்தாலுமே அந்த ஜாப்ல வந்து உங்களோட ஐடியா வந்து அங்கே சக்ஸஸ் ஆகுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் வந்து சேரும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும் காலகட்டமாகவும் அமையும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.